நீங்கள் பீட்டா ப்ரீடிங் பண்ணும்போதும் சரி, பீட்டா க்ரூமிங் பண்ணும்போதும் சரி, இந்த மாதிரி பீட்டா ஃபிஷ்க்கு வந்து இந்த மாதிரி பாதாம் இலை போட்டுக்கனால ஒரு நல்லதும் இருக்குது, ஒரு கெட்டதும் இருக்குது. நல்லது என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பாதாம் இலையை போட்டு வைக்கிறனால உங்களுக்கு வந்து நோய் வந்து வராமல் தடுக்கும். ஆன்டி ஃபங்கல், ஆன்டி பாக்டீரியாவாக இருக்கும், நோய் வந்து தடுக்கும். அதே மாதிரி தண்ணியோட பிஹெச் வந்து நல்லா குறைச்சிடும். இது பீட்டா ஃபிஷ்க்கு வந்து ரொம்பவே நல்லது. செகண்ட் நல்லது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து கண்ணு தெரியாமல் குட்டி குட்டியாக ஒரு இன்ஃபோசியான ஒரு பூச்சி உருவாகும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபீட் கொடுக்காமலே அதுவே அந்த இன்ஃபோசியாக உருவாகிட்டு என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குட்டிக்கு வந்து சாப்பாடாக மாறிடும். இப்போ இதுலேயும் இன்ஃபோசியா இருக்குது, நம்ம கண்ணுக்கு தெரியுது, ஆனால் கேமராவில் எடுக்க முடியல. டார்ச் அடித்து பார்த்தா நல்லா உத்து பார்த்தா தெரியுது, ஆனால் வீடியோவில் வந்து கேப்சர் பண்ண முடியல. இப்போ அது ஒரு பெனிஃபிட் இருக்குது. கெட்டது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாதாம் இலை நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, ஒரு ஆடை மாதிரி கட்டிடும். கீழே வந்து ரொம்ப நாள் ஆக ஆக கொஞ்சம் நல்லா ஆடை மாதிரி கட்டிடும். நீங்கள் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் போடணும். கழுவாமல் போட்டாலும் சரியாக கழுவாமல் போட்டாலுமே ஒரு ஆடை மாதிரி கட்டும். நம்ம என்ன தான் நல்லா கழுவிட்டு போட்டாலுமே ஒரு ஆடை மாதிரி கட்டிடும் சில டைம்லாம். அந்த மாதிரி ஆடை மாதிரி கட்டுச்சு அப்படின்னா குட்டியெல்லாம் அதில் சிக்கி செத்துரும். அந்த பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை நம்ம எப்படி தடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு மெத்தடில் வந்து நம்ம தடுக்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஆப்பிள் ஸ்னெயில் போடலாம். அந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆப்பிள் ஸ்னெயில் போட்டால் அந்த ஆப்பிள் ஸ்னெயில் வந்து ஒன்று போட்டுக்கோங்க, அதிகமாக போட வேணாம். ஒன்று போட்டிங்க அப்படின்னா அது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அந்த ஆடை மாதிரி கட்டுறதெல்லாம் வந்து அப்படியே க்ளீன் பண்ணிக்கும். இல்லாட்டி நீங்கள் என்ன பண்ணுங்க, இன்னொரு ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெறும் பாதாம் இலை தண்ணி மட்டும் ஒரு வாரம் நீங்கள் ஊற வச்சு அந்த தண்ணி யூஸ் பண்ணலாம். அப்படியும் பண்ணலாம். பாதாம் இலை போடாமல் வெறும் வேறு ஒரு டப்பில் வந்து பாதாம் இலையை ஊற வச்சுட்டு அந்த தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி ஆப்பிள் ஸ்னெயில் உங்களுக்கு கிடச்சுன்னா ஆப்பிள் ஸ்னெயிலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா அந்த பிரச்சனையும் தடுத்துரும். அந்த குட்டி வந்து ஒரு ஆடை மாதிரி கட்டி சாகாமல் இருக்கிறது, கட்டி சாகாமல் தடுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு விதமான நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது பாதாம் இலையில். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம தினமும் அப்டேட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.